Hi friends, welcome to Mannvaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு snacks ஐட்டம் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அரிசி எடுத்துருக்கோங்க. அதாவது ஒரு 150 கிராம் இருக்கும் அரிசி. இது இட்லி அரிசி தான் எடுத்துருக்குறோம். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாங்க. ஊற வச்சுருக்கிறோம். ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துருக்குறோங்க. இப்போ அரிசி இதில் சேர்த்துக்கலாங்க. கெட்டியாக அரைக்கணும், ரொம்ப தண்ணி விட்டுறாதீங்க. அவ்வளோதாங்க, அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும் மாவுங்க. எந்த அளவுக்கு அரிசி எடுத்தோமோ அந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துக்கணுங்க. இது அவிச்ச உருளைக்கிழங்கு. 150 கிராம் அரிசி எடுத்தால் 150 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து அவிச்சு வச்சுருக்குறோங்க. இதை நல்லா உடச்சி விட்டுக்கோங்க, கட்டி இல்லாமல். அவ்வளோதாங்க. இது மாதிரி கட்டி இல்லாமல் நம்ம உடச்சி விட்டுக்கணும். சப்போஸ் நீங்கள் காய் சீவரத்தில் கூட நீங்கள் சீவிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச அரிசி மாவு இதில் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு, பொடியாக நறுக்கின இஞ்சி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. ஒரு கேரட்டை பொடியாக துருவி சேர்த்துக்குங்க. மல்லித்தழையும் கருவேப்பிலையும் அதையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த போல் நான் வந்து ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடுதலாகவும் கம்மியாகவும் சேர்த்துக்குங்க. ஒரு 100 கிராம் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. நான் சோம்பு சேர்க்குறேன். உங்களுக்கு ஜீரகம் பிடிச்சுன்னா ஜீரகம் கூட சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்து விட்டுக்குங்க. இதில் நீங்கள் கோஸு கூட சேர்த்துக்கலாங்க. கோஸ் சேர்த்து கூட நீங்கள் கேரட்டும் கோஸும் சேர்த்து கூட செஞ்சிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விடுங்க. உப்பு காரெல்லாம் பார்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கோங்க. வந்து நல்லா தண்ணி தொட்டு ஈரம் பண்ணிக்கோங்க. ஏன்னா வடை நம்ம தட்டும் போது ஒட்டாமல் வர்றதுக்கு. இது மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இது மாதிரி தட்டிக்கணுங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இந்த கையை ஈரமாக இருக்கிறதுனால அழகாக வந்துடும். நம்ம காஞ்ச எண்ணெயில் போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு பக்கம் வந்ததும் மறுபக்கம் திருப்பி போடலாங்க. நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கம் திருப்பி விட்டுக்கினே இருங்க. ஈவனாக வேகிறதுக்கு திருப்பி விட்டுக்கினே இருக்கணும். இந்த வடைக்கு பார்த்தீங்கன்னா புதினா சட்னி நல்லா சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வெந்ததும் நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து முன்னாடி வடை போட்டோம் இல்லைங்களா, இப்போ pakoda மாதிரி கூட போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி சும்மா அப்படி கையால் அழுத்தி விட்டுட்டு ஒரு pakoda ஷேப்பில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுவுமே நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இந்த recipe பிடிச்சிருந்ததுன்னா Mannvaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.